சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? என்ன செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய்? முடிவு எடுக்கிறேன் என்று இப்படி அமைதியாக இருந்துவிட்டால் நீ எப்பொழுது முடிவு எடுப்பது? உன் வாழ்க்கை நீ இப்பொழுது சரியாவது இப்படியே யோசிக்கிறேன். உன் வாழ்க்கை எப்பொழுது சரியாகும் என்பது நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். முடிவு எடுக்கிறேன் என்று அமைதியாக இருந்துவிட்டால் இன்றும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீராது. நீ ஒரு முடிவு எடுத்து அதில் இதுதான் முடிவு என்று ஒப்படைத்தால் மட்டும்தான் அதிலிருந்து உனக்கு எது நல்லது என்று நான் பார்த்து சரி செய்ய முடியும். ஆனால் நீயோ ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று என்னிடம் நீ குறை கூறி கொண்டு தான் இருக்கிறாயே ஒழிய, இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் எனக்கு வேண்டும், இந்த முடிவை நான் எதிர்க்கின்றேன், இந்த முடிவை நான் எடுத்திருக்கின்றேன் சாயப்பா என்று என்னிடம் நீ கூறினால்தானே உனக்கு அடுத்த என்ன வேண்டும் என்பதை பற்றி நான் புரிந்து கொள்வேன். நீ இப்பொழுது ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் வைத்துள்ளாய். நிரந்தரமான வாழ்க்கையை முடிவெடு. வாழும் நாட்கள் வீணாகி கொண்டிருக்கிறதா என்று கவலை சிறிது அளவு கூட இல்லாமல் வரும்பொழுது வரட்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம் சொல்? உன் சாயப்பா உனக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன், கவனமாக கேள். நீ ஒரு முடிவை எடுத்தால்தான் அடுத்த கட்டத்திற்கு உன்னால் செல்ல முடியும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்ற யோசனை உனக்குள் நிறைய இருக்கிறது. சாயப்பா தாங்களே எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தாருங்கள் என்று என்னிடம் கேட்டால் அதற்குண்டான வேலையில் நான் இறங்குவேன். ஆனால் எதையும் நீ சொல்ல மாட்டாய் என்கிறாய். இப்படி இருந்தால் உன் சாயப்பா உனக்காக அடுத்த கட்ட வேலையாக என்ன செய்வது? நான் சொல்வதை புரிந்து கொண்டாயா? உன் வாழ்க்கை திரும்பவும் வளம் பெற வேண்டும். வளம் பெற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீ வேண்டியதும் தேடியதும் கிடைத்து நீ சிறிது சந்தோஷமாக வாழ வேண்டும். இதைத்தான் உன் சாயப்பா ஆசைப்படுகிறேன். வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவும் இல்லாமல் வந்தால் வரட்டும் போனால் போகட்டும் என்று இருந்தால் எதுவும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்காது. உன் சாயப்பா சொல்வதை ஆழ்மனதில் பதிய வைத்துக்கொள். இங்கு நீ எதையும் சாதிக்க முடியாது. தீர்க்கமான முடிவு எடுத்து கூடிய விரைவில் என்னிடம் சொல். இதுதான் எனக்கு வரவேண்டியது, இதுதான் எனக்கு கிடைக்க வேண்டியது என்று உனக்காக நான் காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் காத்திருக்கிறேன். உன் சாயப்பா உனக்காக சேவை செய்ய நான் காத்திருக்கிறேன். உனக்கான ஒரு அழகான உறவு, உனக்கான அழகான குடும்பம் கிடைக்கும் அந்த அழகிய தருணத்தை நீதான் எனக்கு கொடுக்க வேண்டும். உன் நல்லதொரு முடிவை நான் தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.